கப்பு கடலைப்பருப்பும் கால் கப்பு பச்சை பட்டாணி இருந்தால் சூப்பராக ஒரு லஞ்சு செய்திடலாம். பிள்ளைகளுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு கொடுத்துடலாம். வீட்லேயும் குழம்பெல்லாம் வைக்காமல் சீக்கிரம் சாப்பிட்டுடலாம். எண்ணெய் ஊற்றுவோம் குக்கரில். ஒரு பே லீஃப் போடுவோம், 3 கிராம்பு, 3 சின்ன துண்டு பட்டை, ஏலக்காய், அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக ஜீரகம், கியூமின். 30 செகண்ட் பொரிஞ்ச உடனே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் 150 கிராம் இருக்கும். கருவேப்பிலை நறுக்கி போட போகிறேன். எல்லோரும் தூக்கி போட்டுருவாங்க, அதனால தான். பச்சை மிளகா ஒன்று பழுத்த மிளகா, ஒன்று பச்சை மிளகா, கொஞ்சம் காரம் உள்ளது தான். வேறு மசாலா எதுவுமே நம்ம போட போகிறதில்லை. கடைகள்லாம் மட்டன், சிக்கன், ஃபிஷ் எதுவும் வாங்க மாட்டோம். அந்த மாதிரி டைம்லேயும் செய்யலாம். மண்டே ஈஸியாக லஞ்ச் பாக்ஸுக்கும் செஞ்சு கொடுத்துடலாம். ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கு, வீட்டில் இருக்க நம்மளும் தான் சாப்பிடலாம். குழம்பெல்லாம் வைக்காமல் ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் ஹெவியாக சாப்பிட்டு நல்லா சிம்பிளாக சாப்பிடணும்னு நினப்போம். அந்த மாதிரி செய்யும்போது ஈஸியாகவும் செய்யணும்னு நினப்போம். அப்போ இந்த ரைஸ் செஞ்சுக்கிடுங்க, ருசியாகவும் இருக்கும். பருப்பு கால் கப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். சாரி, முதல்ல சொல்லியிருக்கணும், விட்டு போச்சு. இவ்வளவு முக்கால் டீஸ்பூன் சேர்ப்போம். ஸ்பூன் சேர்த்தாலும் ஒன்றும் இல்லை, நல்ல வாசனையாக தான் இருக்கும். ஊற வச்சா இந்த அளவுக்கு கலர் வந்தால் போதும், ரொம்ப கலர் மாற வேண்டாம். ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு 45 செகண்ட் வதங்கட்டும். கப்பு க்ரீன் பீஸுன்னு நான் ஃப்ரோசன் தான் எடுத்திருக்கேன். சீக்கிரம் குக்காகி கிடைக்கிறதுக்கு வந்து இங்கே அதான் வாங்கி வைக்க முடியும். துபாயிலெல்லாம் டக்கு டக்குன்னு கடைக்கு போக முடியாது. அதனால் வாங்கி வச்சுக்கிடுவோம். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ஈஸி வேலை. அரை கப்பு மல்லி இலை, அரை கப்பு புதினா போடுவோம். எல்லாம் போட்டு ஒன்று ஒன்றா போட்டு கொஞ்சம் வதக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் தனித்தனியாக இறங்கும். இல்லாட்டா ஒரே நேரத்தில் போட்டோம்னாக்கா அது அந்த ஃப்ளேவர் எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகி கிடைக்காது. அதுக்கு தான் கறிக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். இல்லாட்டா சப்புன்னு இருக்கும். எப்படி குக் பண்ணாலும் சப்புன்னு இருக்கும். அதனால நம்ம புதினா போட்டுருவோம். எடுத்து வச்சிருக்க புதினா அதுவும் அரை கப், ரெண்டும் சம அளவில் தான் போடணும். என்ன டிப்பு சொல்லித்தரேன். நம்ம கையெல்லாம் எப்பவும் கத்தியெல்லாம் பிடிச்சி ஹார்டாக இருக்கும். அப்போது இந்த மாதிரி லெமன் புளிஞ்ச தோல் இருக்கும், அதை போட்டு இந்த மாதிரி கையிலெல்லாம் ஸ்க்ரப் பண்ணுங்க. ஸ்க்ரப் பண்ணணும்.
லெமன் ஜூஸ் ஊற்றி கொடுக்க போகிறேன். அது உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கிடுங்க. நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒரு கப் ரைஸ் தான் வைக்க போகிறேன். அதனால் 2 கப்பு தண்ணி வைக்க போகிறேன். இதே வீடியோவில் காமிக்காமல் 2 கப் காயெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் இந்த அரிசிக்கு கொஞ்சம் வேக்காடு கூடுதல், அதனால் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றணும். நான் 2.75 ஊற்றிருக்கேன். நீங்கள் உப்பு பார்த்துட்டு உப்பு போடணும். உப்பு போட போகிறேன். கொதிக்கட்டு நல்லா கொதி வந்தாச்சு. பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சது போட்டுருவோம். மிக்ஸ் பண்ணுவோம். பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். அப்படி நான் ஒரு விசில் போட்டு ஆஃப் பண்ணி அதில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அப்படியே எடுப்பேன். பண்ணி வச்சு அப்படியே இருக்கட்டு. ரெண்டு மாற்றி.